இந்த SRH அணிக்கு நேற்று நம்ம CSK செஞ்சு விட்டாங்க பாருங்க ஒரு சம்பவம். அடேங்கப்பா, வேற லெவலுங்க. அதுவும் எப்படி இந்த சீசனில் SRH அணி மட்டும் மேட்சுக்கு மேட்ச்சு 260 ரன்னு, 270 ரன்னு, 280 ரன்னு, 287 ரன்னுன்னு அப்படியே வானத்திலேயே பறந்துட்டு வந்தாங்க. எது போகிற போக்க பார்த்தா இனி SRH அணியை வீழ்த்த இந்த பிரபஞ்சத்திலேயே டீம் இல்லை போலன்னு பலருக்கும் தோண வச்சுட்டாங்க. அந்தளவுக்கு இந்த வருட IPL சீசனில் SRH அணியோட ஆதிக்கம்ங்கிறது ரொம்பவே இருந்துச்சுங்க. அதுலேயும் புள்ளிப்பட்டியலில் வேற 3வது இடத்துல இருந்தாங்க SRH அணி. அதே சமயம் கடந்த சில போட்டிகளாகவே தொடர் தோல்விகளை சந்திச்சுட்டு வந்திருந்தாங்க நம்ம CSK அணி. அது மட்டும் இல்லாமல் புள்ளிப்பட்டியலில் 6வது இடத்துல வேற இருந்தாங்க நம்ம CSK. So அந்த சமயத்தில் தான் இந்த இரண்டு அணிகளும் நேற்றைய தினம் நேருக்கு நேர் மோதினாங்க. ஆனால் இந்த மேட்ச் தொடங்குவதற்கு முன்பாகவே IPL ரசிகர்கள் பலரும் நினச்சதோ CSK அணியெல்லாம் SRH அணி ஈஸியாக அடிச்சுட்டு போயிடுவாங்கன்னு தான். ஏன்னா அப்படித்தான் பலரும் நினச்சாங்க. அந்தளவுக்கு SRH அணி செம்ம ஃபார்மில் வேற இருந்தாங்க. அதை உறுதிப்படுத்தும் விதமாக நேற்றைய இந்த போட்டி தொடங்கி SRH அணி தான் டாஸையும் ஜெயிச்சாங்க. ஏன் அப்படின்னா இந்த போட்டியில் டாஸை ஜெயிக்கிற அணி தான் மேட்சையும் ஜெயிப்பாங்கன்னு ஏற்கனவே பேசப்பட்டது. ஆக இப்படி எல்லாமே SRH அணிக்கு சாதகமாக அமைய, ஆனால் போட்டி தொடங்கிய பிறகு இந்த போட்டி முழுவதும் நம்ம CSK அணியோட ஆதிக்கமாக தாங்க முழுக்க முழுக்க இருந்துச்சு. ஆமாங்க, அதுவும் இந்த போட்டியோட டேர்னிங் பாயிண்டாக அமைஞ்ச விஷயம் என்னென்னா அது துஷர் தேஷ்பாண்டே வீசின அந்த 2 ஓவர் தாங்க. SRH அணி பேட்டிங் செய்ய கிளம்புறாங்கனப்ப போட்டியோட 2வது ஓவரில் 2 விக்கெட்டு, அதே கையோட போட்டியோட 4வது ஓவரில் மீண்டும் ஒரு விக்கெட் எடுத்து மொத்தமாக 3 விக்கெட்டுகளை போட்டியோட 4 ஓவர்களுக்குள்ளாகவே வீழ்த்தியிருந்தாப்புல நம்ம துஷர் தேஷ்பாண்டே. இதனாலேயே SRH அணி அதிக ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவுனாங்க. எப்படி மற்ற மேட்ச்லலாம் 260, 770, 780, 287 ரன்னு அடிச்சுட்டு, ஆனால் நம்ம CSK கிட்ட மட்டும் வெறும் 134 ரன்னுக்கு, எப்படி 134 ரன்னுக்கு ஆல் அவுட்டு. அதுதாங்க நம்ம CSKவோட அனுபவங்கிறது. மேலும் இந்த போட்டியில் 78 ரன்கள் வித்தியாசத்தில் CSK அணி வின் பண்ணதால் நம்ம CSK அணி ரன் ரேட்டில் தாறுமாறாக மேலே போயிட்டாங்க. அதன் காரணமாகவே புள்ளிப்பட்டியலில் 6வது இடத்துல இருந்து இந்த போட்டியில் வெற்றி பெற்றதன் மூலமாக ஸ்ட்ரெயிட்டாக 3வது இடத்துக்கே வந்துட்டாங்க. எது இன்னும் ஒரு 10-15 ரன்னுக்கு முன்கூட்டியே SRH அணியை ஆல் அவுட் ஆக்கியிருந்தாங்கன்னா புள்ளிப்பட்டியலில் ஸ்ட்ரெயிட்டாக 2வது இடத்துக்கே வந்திருப்பாங்க. சரி விடுங்க, அடுத்த மேட்ச்சில் எப்படியும் CSK அணி 2வது இடத்துல வந்துருவாங்க. மேலும் இந்த போட்டியின் தோல்வி குறித்து SRH captain pat Cummins பேசும்போது கூட தங்களுக்கு சரியான நேரத்தில் CSK அணி பாடம் கற்பித்து விட்டது என்றும், எங்களது பேட்ஸ்மேன்கள் இலக்கை துரத்தும் போது நிதானமாக விளையாட வேண்டும் என்ற உணர்வை இன்றைய போட்டியில் CSK அணி எங்களுக்கு புரிய வைத்து விட்டது என்றும் வெளிப்படையாகவே கூறியிருந்தார். ஆமாங்க, ஓப்பனாக சொல்லணும்னா 260, 270, 280 ரன்னுன்னு அடிச்சிட்டு வந்த SRH அணியோட தலக்கணத்துக்கு இந்த போட்டியில் முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க நம்ம CSK. சரி, நீங்கள் சொல்லுங்கள், இந்த மேட்சை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க.
மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.